வணக்கம் நண்பர்களே, இது இன்றைய நாள் நான்கு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செய்திகள். முதலில் இலங்கை பற்றிய செய்திகளில், அண்மையிலே டித்வா புயல் காரணமாக இலங்கை மோசமான அளவிலே பாதிக்கப்பட்டிருந்தது. கடும் வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவு அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் இலங்கை அரசானது இருபத்தி ரெண்டு மாவட்டங்களை தேசிய பேரிடர் பகுதியாக அறிவித்திருக்கின்றது. இதன் இந்த அனர்த்தத்தின் காரணமாக இதுவரையில் நானூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் வரையில் உயிரிழந்துள்ளதாக அரசு அறிவித்திருக்கின்றது. மேலும் முன்னூற்றி ஐம்பது பேர் வரையில் காணாமல் ஆக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இந்த காணாமல் ஆக்கப்பட்டுள்ளவர்களும் இறந்திருக்கலாம் என்ற ஐயம் வெளியிடப்படுகின்றது. மொத்தமாக பதினஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் இந்த அனர்த்தத்தின் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள். ரெண்டு லட்சத்தி எழுபத்தையாயிரத்துக்கு மேற்பட்ட குழந்தைகள் போசாக்கு மற்றும் சுகாதார பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்துள்ளார்கள். நிதி சேதம் என்று பார்க்கும் பொழுது இந்த அனர்த்தத்தின் காரணமாக ஆறு தொடக்கம் ஏழு பில்லியன் டாலர் வரையிலே நிதி சேதம் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. மேலும் சீனா ஆனது ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர்களை உதவியாக இலங்கைக்கு வழங்கியுள்ளது. மற்றுமொரு செய்தியாக, இலங்கை அரசினை மோசமாக சமூக ஊடகங்களில் விமர்சிப்பவர்களுக்கு எதிராக இந்த அவசர சட்டம் மூலம் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி இலங்கை அரசாங்கம் வெளியிடப்பட்டுள்ள வெளியிட்டுள்ளது. இந்த அடிப்படையில் மேலும் செய்திகளை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு இந்த சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.